Praise the Lord. கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் ஒரு விசை சமயத்திற்கேற்ற வார்த்தை என்கிற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருக்க உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, மோசே மரித்த பிற்பாடு யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பலங்கொண்டு திடமானதாயிரு, பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை நீ அவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். அன்பானவர்களே, மோசே மரித்ததற்கு பிற்பாடு யோசுவா முதலாம் அதிகாரத்தில் யோசுவாவை பார்த்து ஆண்டவர் மூன்று முறை சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு. யோசுவா முதலாம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்துல சொல்லுகிறார், நீ பலங்கொண்டு திடமனதாயிரு. அதே போல யோசுவா முதலாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியத்திலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பலங்கொண்டு திடமனதாயிரு. அதே போல யோசுவா முதலாம் அதிகாரம் ஒன்பதாவது வாக்கியத்திலும் சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு. ஒரே அதிகாரத்திலே மூன்று முறை யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு. மூன்று முறை பலப்பட சொல்லுகிறார். மூன்று மடங்கு பலனுள்ளவனாக இருக்கும்படி ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, மோசேயுடைய மரணத்திற்கு பிற்பாடு, மோசேயினுடைய ஊழியத்திற்கு பிற்பாடு யோசுவாவை பார்த்து மூன்று முறை கர்த்தர் பலப்பட சொன்னார். மூன்று முறை பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொன்னார். அப்போ மோசே விட்ட ஊழியத்தை செய்வதற்கு யோசுவாவுக்கு மூன்று மடங்கு பலனும் அபிஷேகமும் கிருபையும் தேவைப்பட்டிருக்கிறது. அப்போ மோசே யோசுவாவை பார்த்து ஆண்டவர் ஏன் மூன்று முறை பலப்பட சொன்னார், ஏன் மூன்று மடங்கு பலன் தேவை அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக யோசுவா முதலாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியம் சொல்லுகிறது, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுதும் நீ இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள் என்றார். என் அன்பானவர்களே, அப்போ மோச யோ மோசே மரித்ததற்கு பிற்பாடு யோசுவாவை பார்த்து மூன்று முறை பலப்பட சொன்னதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக மோசே விட்ட ஊழியத்தை விட்ட இடத்திலிருந்து யோசுவா தொடங்க போகிறபடியால் மூன்று முறை கர்த்தர் பலப்பட சொன்னார். மூன்று மடங்கு பலத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். எப்பொழுதுமே ஒரு காரியத்தை புதிதாக தொடங்குவது எளிது, புதிதாக செய்வது சுலபமானது. ஆனால் ஒருவர் விட்ட ஊழியத்தை, ஒருவர் விட்ட தரிசனத்தை, ஒருவர் ஒருவர் விட்ட ஒரு காரியத்தை, ஏற்கனவே செய்ய முடியாமல் விட்ட ஒரு காரியத்தை திரும்ப செய்வது என்பது கூடாத ஒரு காரியம். அப்போ மோசேயை குறித்து ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற காரியம், மோசே செய்தது மிகப்பெரிய ஒரு ஊழியம். அந்த மோசே விட்ட ஊழியத்தை நீ தொடர்ந்து செய்ய வேண்டுமானால் நீ ஸ்தோத்திரம், நீ பலப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அப்ப ஏன் நீங்களும் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்பட வேண்டும், கிருபையில பலப்பட வேண்டும், அபிஷேகத்தில பலப்பட வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, விட்ட இடத்திலிருந்து தொடங்க வேண்டுமானால், விட்டதை நாம் நிறைவேற்ற வேண்டுமானால், விட்ட தரிசனத்தை நாம் தொடங்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் யோசுவாவை போல பலப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவதாக, ஏன் யோசுவாவை பார்த்து ஆண்டவர் மூன்று முறை பலப்பட சொன்னார் என்று பார்க்கும் பொழுது, யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, பலங்கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் பங்கிட்டு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். அப்ப இரண்டாவது யோசுவாவை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, காரணம் உன் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்ட தேசத்தை நீதான் பங்கிட்டு கொடுக்க போகிறாய், நீதான் அந்த தேசத்திற்குள் பிரவேசிக்க போகிறாய். அப்படியானால் உன் தரிசனம் பெரிதாய் இருப்பதினால் நீ பலப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மூன்று முறை பலப்பட சொன்னதுடைய நோக்கம் என்ன? தரிசனம் பெரியது, திட்டம் பெரியது, நோக்கம் பெரிதாய் இருக்கிறது. அப்ப அந்த தேசத்தை நீதான் பங்கிட்டு கொடுக்க வேண்டும், இந்த ஊழியத்தை நீதான் முன்னெடுத்து நடத்த வேண்டும். தரிசனம் பெரிதாய் இருப்பதினால், திட்டம் பெரிதாய் இருப்பதினால் நீ பலம் கொண்டு திடப்பட வேண்டும். மூன்றாவது, ஏன் யோசுவாவை பார்த்து பலப்பட சொன்னார் என்று பார்க்கும் பொழுது அங்கு வேதம் சொல்லிக் கொடுக்கிற காரியம் யோசுவா முதலாம் அதிகாரம் ஏழில் சொல்லப்படுகிறது, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. மூன்றாவதாக, வார்த்தையின்படி செயல்பட வேண்டுமானால், வசனத்தின்படி செயல்பட வேண்டுமானால், கர்த்தர் கற்பித்தபடி நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் பலப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அநேகர் பிரசங்கத்தை கேட்கிறார்கள், சத்தியத்தை கேட்கிறார்கள், அதன் பிரகாரம் அவர்களால் வாழ முடியவில்லை. காரணம், அதற்கேற்ற பலன் இல்லை. கேட்ட வசனத்தின்படி, கேட்ட சத்தியத்தின்படி, கேட்ட தரி வார்த்தைகளின் பிரகாரமாக நம்ம வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு பலன் தேவை. அப்ப மோசேக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார், நான் உனக்கு சொன்ன எல்லா வார்த்தைகளும் நிறைவேற வேண்டுமானால், மோசே உனக்கு கற்பித்த எல்லா வார்த்தைகளும் நிறைவேற வேண்டுமானால் நீ பலப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நான்காவது, முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார் என்றார். அப்ப நான்காவது, நீ செய்ய நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ செய்ய போகிற பயணம் மிகப்பெரிய ஒரு பயணம். இனி யோர்தானை கடக்க வேண்டும், எரிகோவை கடக்க வேண்டும், பெரிய பெரிய அற்புதங்களை நிகழ்த்த வேண்டும், கானானை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அப்ப போக வேண்டிய பாதை, போக வேண்டிய தரிசனம், போக வேண்டிய திட்டம் பெரிதா இருப்பதினால் நீ கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். நான் நீ போகும் இடமெல்லாம் உன்னோடனே கூட இருப்பேன், நீ பலம் கொண்டு திடமானதா இரு என்று சொன்னார். கண்பானவர்களே, மோசேயினுடைய மரணத்திற்கு பிற்பாடு மூன்று முறை கர்த்தர் அவரை பலப்பட சொன்னார். காரணம், விட்ட இடத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்பதற்காக. இரண்டாவது, தரிசனம் பெரிதா இருப்பதினால். மூன்றாவது, வார்த்தையின்படி செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறபடியால். நான்காவது, ஸ்தோத்திரம், போக வேண்டிய தூரம் வெகு தூரமா இருக்கிறபடியால் ஆண்டவர் பலப்பட சொன்னார். அருமையான அந்த காலை பொழுதிலே ஒருவேளை நீங்கள் கூட சோர்ந்து போய் பலகீனமாய் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் இழந்தவர்களாய், உலக வாழ்க்கையில பலன் இழந்தவர்களாய், குடும்ப வாழ்க்கையில பலன் இழந்தவர்களாய், ஊழியத்திலே பலன் இழந்தவர்களாய் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம், திகைக்கப்பட வேண்டாம். நீ பலம் கொண்டு திடமானதா இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போகும். ஜெபத்திலே, கிருபையிலே, அபிஷேகத்திலே தொடர்ந்து பலப்பட வேண்டும் என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்க போக வேண்டிய தூரம் வெகு தூரமா இருக்கிறது. உங்களை குறித்த தரிசனம் மிகப்பெரியதா இருக்கிறது. நீங்க எதையெல்லாம் செய்ய முடியாது என்று விட்டீர்களோ அதை உங்களை கொண்டே கர்த்தர் செய்ய போகிறபடியால் இந்த பகல் வேளை நீங்கள் பலப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. தேவ சமூகத்தில் காத்திருந்து பலத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த பகல் வேளைக்காக உமக்கு நன்றி. பலம் கொண்டு திடமனதாய் இருந்து யோசுவாவை பார்த்து சொன்னீரப்பா. காரணம் என்னவென்றால் விட்டடத்தில் தொடங்க வேண்டும். இரண்டாவது, தரிசனம் பெரியது, பயணம் வெகு தூரமாய் இருக்கிறது ஆண்டவரே. அந்த அடிப்படையிலே இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். யாரெல்லாம் குடும்ப வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலன் இழந்து காணப்படுகிறார்களோ இந்த பகல் வேளை இந்த பிள்ளைகளை பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். சிந்தையை பலப்படுத்துங்க, ஆத்மாவை பலப்படுத்துங்க, ஆவியை பலப்படுத்துங்க, சரீரத்தை பலப்படுத்துங்க, ஊழியத்தை பலப்படுத்துங்க தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. வெளியே ஆண்டவரே செயல்பட முடியாமல் முடங்கி கிடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் வெளியே கொண்டு வருவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யோசுவாவை பயன்படுத்தின தேவன் இந்த பிள்ளைகளை பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் இவர்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும்படி மனதார வாழ்த்தி ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தைகளின் அடிப்படையிலே இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளும், பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளின் அடிப்படையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி மனதார வாழ்த்துகிறேன். God bless you.